Divya, நீ உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சுவ. அதுவும் இவர் இப்படிலாம் சமைச்சு அசத்துவார்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. உண்மையை சொல்லணும்னா நான் இந்த மாதிரி ஒரு சாப்பாடை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கடமைக்குன்னு சாப்பாடு சாப்பிட்டு இப்போ என் தங்கச்சியோட வீட்டில் சாப்பிட்றது எனக்கு அவ்வளோ திருப்தியா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் செத்துப்போன நாக்குக்கு இப்போதான் உயிரே வந்திருக்கு திவ்யா. இப்படி எனக்கு பாசமா பரிமாறினதுக்கு உன் கைக்கு அடுத்த முறை நான் வர்றப்ப ஒரு தங்க மோதிரம் தான் போடணும்.
என்ன, உங்க ரெண்டு பேருக்கும் தூக்கம் வரலையா? ஏதோ கடல்ல கப்பல் கவந்த மாதிரி ரொம்ப ஃபீலிங்கா இருக்கீங்க. என்ன ப்ராப்ளம்னு சொன்னா ஏதோ என்னால முடிஞ்ச சொல்யூஷனை நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
அட போடா, மேய்க்கிறது எருமை, இதுல நமக்கு என்ன பெருமைங்கிற கதையா? நாமளும் ஒவ்வொரு தடவையும் அந்த சக்திய வீட்டை விட்டு துரத்துறதுக்கு மாறி மாறி பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குதே. ஒவ்வொரு தடவையும் அவளை நாம புஸ்வானமா நினைச்சா அவ ஆட்டோபாம் மாதிரி எப்படி வெடிக்கிறானே தெரிய மாட்டேங்குது. நாம அவளை ஃபாலோ பண்றோம்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தா கண்ணுக்கே தெரியாத கண்ணி வெடி மாதிரி அவதான் நம்மள ஃபாலோ பண்ணி நமக்கு ஆப்பு வச்சிட்டு இருக்கா. அவளை கொலை பண்ணவும் முடியல, இந்த வீட்டை விட்டு துரத்தவும் முடியல, சிவா கிட்ட இருந்து டிவோர்ஸ் கூட வாங்க முடியல. இது எதுவுமே நடக்காம நானும் அனிதாவும் எப்படிரா சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆமா சந்தோஷ், அத்தை சொல்ற மாதிரி தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அவ கண்ணுல இப்பெல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்ல. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் அத்தையும் மண்டைய போட்டு பிச்சிட்டு இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனா அந்த பிளானை பிசிறு தட்டாம எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்பதான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும்.
அந்த சக்தி விஷயத்துல ஏதோ கொஞ்சமாவது நம்ம ரிஸ்க் எடுத்தா மட்டும்தான் நீங்க நினைச்சது எல்லாமே கண்டிப்பா நடக்கும்.
சந்தோஷ், ஏற்கனவே நானும் அத்தையும் ரொம்ப டயர்டா இருக்கோம். அதனால எதுவா இருந்தாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லு.
சரி, என்கிட்ட ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு. அதை மட்டும் நம்ம கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணா சிவா அண்ணாவே அந்த சக்திய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார். அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது மட்டும் இல்லாம ருத்ரா அத்தையும் ஏன் எல்லாரும் கூட சப்போர்ட் பண்ணுவாங்க.
டேய், சஸ்பென்ஸ் எதுவும் வைக்காம இமிடியட்டா அந்த பிளான் என்னன்னு சொல்லு. நாங்க அதை பக்காவா செஞ்சு முடிச்சிடுறோம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற சந்தோஷ், அந்த சக்திய அடுத்தடுத்து தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கணும். அவ நிதானமா உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு நாம கொஞ்சம் கூட டைம் கொடுக்கவே கூடாது.
ஆமா சந்தோஷ், சீக்கிரமா என்ன பிளான்னு சொல்லுடா.
உங்க ரெண்டு பேருடைய ஆர்வத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் பிளான் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்றேன்.
ம்.